இந்து கடவுள்களை எதிர்க்கும் யாருக்கும் மக்கள் வாக்களிக்கக் கூடாது என ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஜெண்டலங்கார ஜீயர் பேட்டியளித்துள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் நூற்று எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்று. தமிழக அரசின் முத்திரை சின்னமாக விளங்கும் ராஜகோபுரம் இந்த கோவிலில்தான் அமைந்துள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் முப்பதும் தப்பாமே என்ற தலைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் சடகோப ராமானுஜர் மற்றும் மன்னார்குடி செண்டலங்கார ஜீயர் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுவாமி சொன்னார்.
நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் செண்டலங்கார ஜீயர். அப்போது அவர், திமுக மட்டுமல்ல, இந்துக்களை அவமதிக்கும் எந்த கட்சியினருக்கும் வாக்களிக்க கூடாது என கூறினார். மேலும் திருமாவளவன் தான் ஒரு இந்துவாக இருந்து கொண்டே இந்து கடவுள்களை ஏளனமாக பேசுகிறார், அவர் இந்து விரோதி, தேச விரோதி என்று கூறினார்.
இந்து பேர்ல இன்னைக்கு எம்பி ஆயிருக்கார். யாரு? திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ஹிந்து பேர்னா அவர் எஸ்சி கான்ஸ்டியூன்சி, இது கடலூர் கான்ஸ்டியூன்சி அவர் இருக்கக்கூடிய எஸ்சி கான்ஸ்டியூன்சி. அப்ப எஸ்சினா அது வந்து ஹிந்துக்குள்ள தான் வரும். ஆனா அதை விட்டுட்டு அவர் இந்து இல்ல, அவர் இந்துக்களை பத்தி அவஹேளனமா பேசுறார்.
வருகின்ற தேர்தலில் திருமாவளவன் சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களிக்கப் போவதில்லை என்றும் இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்படுவோர்களுக்கே தங்களின் ஆதரவு எனவும் தெரிவித்தார்.
அவளுக்கு அவருக்கும் அவருடைய கட்சிக்கா இருக்கட்டும், அந்த மாதிரி யாரே பேசினாலும் இந்துக்களை அவர் இந்து விரோதி, தேச விரோதியை தான் அவங்களுக்கு எல்லாரும் நிராகரிக்கணும். இந்த தேர்தலில் அவங்களுக்கு ஓட்டு இல்லைங்கிறத நம்ம சொல்லலாம்.